நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு இடத்துல வீடு கட்டுறீங்க அப்படின்னாக்கா அந்த மனை என்பது ஏற்கனவே ஏதாவது ஒரு தோஷத்தில் இருந்திருக்கலாம். அதாவது பொதுவாக சல்லிய தோஷத்தை நீக்கக்கூடிய முறை என்பது சில உண்டு. அதை எப்படி செய்யணும் அப்படின்னாக்கா, வன்னி மர குச்சி ஒரு எட்டு குச்சி வாங்கி எட்டு திசையிலும் அந்த வன்னி மர குச்சியை உங்களுடைய பூமியில் வந்து எட்டு திசையிலையும் பதிச்சு வைக்கணும். அது செய்யக்கூடிய நாள் என்பது இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மற்றும் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. இதில் ஏதாவது ஒரு நாளில் செஞ்சுட்டு ஒரு மூணு மாதம் கழித்து அந்த பூமியில் சுத்தம் பண்ணி வீடு கட்டுனா உங்களோட அந்த பூமியில் அந்த மனையில் இருக்கக்கூடிய எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அது விலகி உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியான குடும்ப அமைப்பு என்பது அந்த பூமியில் வீடு கட்டி வாழ்ந்தால் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தோஷங்கள் அனைத்தும் நீக்கக்கூடிய அமைப்பு என்பது இதற்கு உண்டு. பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். நல்ல வீடு.